முதல்ல நான் கிருஷ்ணவேல் அவர்களுடைய புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு நம்ம விவேக் சொல்ற மாதிரி அவரே ஒரு புத்தகம் அப்படின்றத இங்க பதிவு பண்ணணும். அதாவது இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு, ஒரு புத்தகம் வெளியிட போறேன் அப்படின்னு. ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படின்னா நான் ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல முதல் புத்தகம் இந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அப்போ சிஎம்மா இருக்காரு. அப்போ அந்த புஸ்தகத்தை அவர் கூடயே டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அங்கே நான் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பத்திரிகையில் ஒரு சீஃப் ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்போ அவர் சிஎம்மா இருந்தார். அவரோட டெய்லி அவர் வீட்டிலேயே போயிட்டு வர மாதிரி, அவர் ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரியான நெருக்கமான ஒரு சூழல். அப்புறம் அவர் திட்டங்கள்லாம் பார்த்தோன்னே சரி, அப்புறம் ஆந்திரா பாலிடிக்ஸு, அன்னைக்கு இருந்த பாலிடிக்ஸ், அவரோட திட்டங்களை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதுதான். அதை பற்றி நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், அந்த புஸ்தகம் வெளியிட்டு பெரிய அளவில் நஷ்டமான நான் சொந்த என்னோட சொந்த காசில் சூனியம் வச்ச மாதிரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புஸ்தகத்தை எழுதி சந்திரபாபு நாயுடுகிட்ட புஸ்தகம்லாம் பிரிண்ட் பண்ணுற வரைக்கும் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அவர்கிட்ட ஒன் டு ஒன் பல விஷயங்கள்லாம் வாங்கிட்டு பல ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு எட்டு மாதம் கழிச்சு அந்த புஸ்தகத்தை அவருடைய அவர் கொண்டு போய் புஸ்தகத்தை டேபிளில் போட்டேன். நான் ஃபோட்டோ ஷூட்டு கூட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எடுக்கலாம்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை வச்சு அவர் வீட்டு தோட்டத்தில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் அவங்களோட பிஏ வந்து வேற ஒரு அருமையான ஒரு ஒரு அது பேரே வைக்கல, அந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு செஸ் போட்டியை தொடங்கி வைக்கிற மாதிரியான ஒரு அருமையான ஃபோட்டோ கிடைச்சிது, ஒரு ஆயிரம் ஃபோட்டோவில். அதை வச்சு தான் அந்த grand master of politics title வச்சு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணோம். அப்போ அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாரு. பார்த்து அவர் சிஎம்மாக இருக்காரு, பேசிட்டு வெளியெல்லாம் போய் செலவு பண்ணக்கூடாது, நம்ம அந்த ஆஃபீஸ் மிக பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம், ஃபுல் ஏசி ஃபுட்டு எல்லாமே அந்த ஆஃபீஸில் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்தியாவோட முதல்ல ஹைடெக் ஆஃபீஸ். யார் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் காலைல டிஃபன், மத்தியானம் லஞ்சு, ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் பஃபேல போட்டிருப்பாங்க. தொண்டர்கள் யார் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிடலாம். ஸோ அந்த ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணுறோம். நான் கஷ்டப்பட்டு போயிட்டு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடைசியில் ஒரு இருபதாயிரம் ரூபா பத்தாம போயிடுச்சு. இங்கேருந்து சில இப்போ உச்சநீதிமன்றத்தை ஒரு மூத்த வழக்கறிஞர், அப்போ ஒரு சாதாரண வழக்கறிஞர், அப்புறம் வந்து மூப்பனார் அவர்களுடைய சகோதரர் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன். இங்கேருந்து போய் அவருக்கு ரொம்ப ஹாப்பி. புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி அங்கே பிளாக் கேட் செக்லாம் பண்ணி அந்த பாத்வேல ஒரு ஆயிரம் புக்கை அப்படியே அடுக்கி வச்சுருக்கோம். புக்கு ரிலீஸ் இப்படி நடக்குது. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் திரும்பி பார்க்குறேன், எல்லார் கையிலையும் ஒரு புக்கு இருக்கு. எப்படா அப்படின்னா வெளியில வச்சுட்டு போனதை ஒரு ரெண்டு கல்லூரி மாணவர்கள் என் கூட வந்திருந்தாங்க. அவர்களை பார்த்து சொன்னா அவனும் ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்கு உள்ள வந்துட்டான். புக்கு பேக் வந்து பிளாக் கேட்ஸ் செக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். போலீஸ்ல இருந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு புத்தகம் வச்சிருக்காங்க. ஒரு ஐநூறு புக்கு வந்து எல்லாரும் கையில இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
புக் ரிலீஸ் பண்றோம், நீ புக்கு வித்துடலாம். ஆஹ் சரி சென் பண்ண செலவுக்கு, அதாவது நான் சிஎம் சொல்லவே இல்லை, அவர்கிட்ட சொல்லியிருந்தா அது வேற. நான் இன்னைக்கு அவர் அழைத்த இடத்துல இருந்திருந்தேன்னா இன்னைக்கு வேற அரசியல் வேற மாதிரி இருந்திருப்பேன். அதெல்லாம் இல்லை, நான் ஒரு பத்திரிக்காரன், புஸ்தகம் எழுதியிருக்கேன், அது என்னோட நேர்மையா விற்கணும் அவ்வளோதான் பார்த்துட்டு இருந்தா ஐநூறு புக்கு ஐநூறு பேர் எல்லாம் கையில வச்சிருக்காங்க. அவர்கிட்ட முண்டி அடிச்சு கையெழுத்து வாங்குறதுக்கு வராங்க. நான் எழு நான் எழுதுனா நான் நிக்கிறேன், ஏன்னா அது ஆந்திரா, எனக்கு தெலுங்கு தெரியாது. அவன் வந்து கையெழுத்து வாங்குற நிக்கிறாங்க. அப்போ வந்து நான் ஒரு டிவியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டிவியோட ஓனர் உட்காந்துருக்காரு. அவரெல்லாம் தள்ளி விட்டு போயிட்டாங்க. போய் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி போட்டு கசாமுசான்னு ஸ்டேஜே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி திரும்பி பார்த்தா ஒரு பெட்டி மட்டும் உடைக்காம வெளியில வச்சிருந்தேன் கார்ல. அந்த பெட்டி தான் மிஞ்சுது, இரநூத்தம்பது புக்கு மிஞ்சுது. மிஞ்சினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, சரி நான் அது ஒன்று சந்திரபாபு நாயுடு போகும்போது என்ன பண்ணிட்டாரு, what of the other books எவ்வளோ போட்டீங்க என்னென்ன இந்த மாதிரி இருக்கணும்னு சரி பிஏ கூப்பிட்டாரு. அந்த புக்ஸ் என்னன்னு வாங்கி நம்ம ஸ்டா இதில் கட்சியில் உங்களுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பிஏட்ட கொண்டு போய் அந்த புக்கை வச்சா எலெக்ஷன் டைம் அப்போ வச்சுட்டு சரி நாங்கள் உங்களுக்கு செக் அனுப்பிடுறோம், உங்களுக்கு இதை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் நான் டிரான்ஸ்ஃபர்ல திருப்பி சென்னைக்கு வந்தேன். அந்த புக் ரிலீஸ் பண்றப்ப ஒரு எட்டு மாசம் இருந்தேன். வந்தா அந்த ஆள் என்ன பண்ணா, அந்த புக்கை எங்கேயோ வச்சுட்டு காங்கிரஸ் கட்சியில போய் சேர்ந்துட்டான். இரநூத்தம்பது புக்கு தான் மீதி இருந்துச்சு. சரி பிரிண்ட் அடிச்சாலும் மீதி ஒரு நூத்தம்பது புக்கு இங்க சென்னையில வச்சுட்டு போயிருந்தேன். அந்த இரநூத்தி பதினஞ்சு புக்கு எங்க நான் அடுத்த வாரம் சனிக்கிழமை போ போ அடிக்கிறேன், சிஎம்பிஏ போனே எடுக்க மாட்டாப்ல. சரி பயங்கர பிஸியா இருப்பாரு, அங்க இருக்கும்போது எடுத்தாரு போல. ஏன்னா சென்னை நம்பர். அப்போ இந்த ரிலையன்ஸ் திருடங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட லைசன்ஸே கிடையாது, இந்த ஃபோர் ஜி லைசன்ஸ் இதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சின்ன ஃபோன் ஒன்று வெள்ளை கலர்ல இருக்கும், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. ஒரு ஊர் தாண்டாலும் அந்த ஊர் கோடை போட்டு அமுக்குறீங்கன்னா அந்த ஊர்ல எடுக்கும், அடுத்த ஊர்ல எடுக்காது. அடுத்த ஊர் கோடு போட்டீங்கன்னா அந்த ஒரு ஃபோன் ஒன்று வச்சிருந்தான். அந்த ஃபோனு இந்த மாதிரி நம்பர் மாறிடும். இங்கே வந்து நான் சென்னைக்கு வந்தா அந்த ஆள் எடுக்கல. சரின்னு திருப்பி ட்ரெயின் ஏறி அடுத்த சனிக்கிழமை லீவை போட்டு போய் பார்த்தா அந்த ஆஃபீஸ்ல யாருக்கான வேற ஒரு பையன் உட்காந்துருக்கான். இங்க பிஏன்னா அவன் அப்படி மேலே கீழே பாக்குறான். அவன் மேல பயங்கர காண்டில் இருக்கான். எட்டு வருஷம் பிஏவா இருந்துட்டு எதிர்கட்சியான காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டான் அந்த ஆளு. அப்புறம் அந்த பாக்ஸ் எங்கேயான்னு கேட்டா தெரியலன்றாங்க. அதோட என்னுடைய புஸ்தக நிலைமையே மோசமாயிடுச்சு. அப்புறம் மீதி சென்னையில இருந்த புக்கை வந்து இக்கின் பாட்டம்ஸ்ல போட்டு அங்கே ஒரு நூறு புக்கு வித்துச்சு, அவ்வளோதான். ஒரு இரநூறு புக்கு வித்துன்னு வச்சுக்கலாம், ஆயிரத்தி இரநூறு புக்கு அடிச்சதுக்கு. இதுதான் முதல் அனுபவம். டோட்டல் லாஸ், வாங்கின கடன் அடைக்க முடியல, அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பத்து வருஷம் கழிச்சு ஒரு மிக பிரம்மாண்டமா ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாருக்கும் பஃபே காக்டெயிலோட அந்த புக்கை ரிலீஸ் பண்ணி, யாருமே இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு ஒரு அன்னைக்கு ஒரு மனசுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதிவுகள்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணேன். அதை பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தொடர் புக்கு ரிலீஸ் பண்றீங்க, சென்னையில எல்லாம் வந்து நான் என்னை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசலாம்னு ஒரு நண்பர், கவிஞராக ஒரு சினிமாவில் வேற இருக்காரு, அசிஸ்டன்ட் டேரக்டரா. சரின்னு போயிருந்தா முக்கியமா ரெண்டு டேரக்டர் இருந்தாங்க, மீதி ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த நாலு பேரை தவிர எய்த்தாப்புல டீ கொண்டு வந்த பையனும் கேமராமேன் கேமரா அசிஸ்டன்ட் மட்டும்தான் இருக்காங்க, ஒருத்தர் கூட வரல.
என்னடா இவ்வளோ மோசம், ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு நாலு பேர் வந்தாங்க. அதான் அந்த கவிஞரோட ஃப்ரெண்டு. அப்போ வந்து ஒருத்தர் ஆவேசமா பே நான் ஒரு ரெண்டு பேர் விஐபி, அவங்க நல்லா பேசியிருந்தாங்க. அதுல ஒரு டிவி ஓனர் வேற வந்திருக்காரு, ஏன்னா அவர் ரொம்ப க்ளோஸ்னால. அவர்களெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியல, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, ஆளே இல்லை. ஒரு கேமராமேன் இல்லை, எப்படி பேசுறது அப்படின்ட்டு அப்படியே உட்காந்து அனைவருக்கும் வணக்கம் நன்றின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் பேசினாரு ஹாஃப் அன் அவர், ஆளே இல்லாத அவர் பட்டிமன்ற பேச்சாளர், ஆவேசமா பேசுறாரு, பயங்கர ஆவேசமா, அப்படியே ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து சிரிச்சுட்டு இருக்க மாதிரி ரியாக்ஷன் பண்ற மாதிரியே பேசுறாரு. பண்ண உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு, இப்படி பேச்சாளர்கள்லாம் பார்த்தது இல்லை, இவ்வளவு நாள் மீடியால இருக்குமே என்ன. அப்ப கேட்டேன், இல்லைங்க யூடியூப்ல பா ஆயிரக்கணக்கில் பார்ப்பாங்க, இங்க ஆள் வரலைனாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து பேசினா அவங்கள காமிக்க போறதே இல்லை, நம்மளை மட்டும்தான் கேமரால காமிக்க போறாங்க. இருந்தாலும் யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு ஆயிரம் பேர் மத்தியில தலைவன் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்டப் வரணும்னு அதே மாதிரிதான் இருந்தது. டிவி பார்க்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசும்போது இவ்வளவு பேர் கைத்தட்டி சிரிக்கிற மாதிரி இருந்தது. அதுல இடையில கைத்தட்டுற சவுண்ட் வேற அவங்க யூடியூப்ல போட்டு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிரப்போகுதுன்னு சொல்லிட்டு நான் கிருஷ்ணவேல பாவமா தான் பார்த்தேன். ரொம்ப சோகமா சொன்னாரு புக் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு. அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து என்னன்னா, அவரு அவர் எனக்கு எப்படி பழக்கம்னா, ஆஹ் அந்த விஜயகாந்த் படத்துல சொல்லுவாங்க, யாரா இவன் நம்மளுக்கு பார்க்கணும் போல இருக்கு, உடனே பார்க்கணும் போல இருக்குன்னு. அந்த மாதிரி இவருடைய யூடியூப்ல ஜீவா டுடேல ஒரு பேட்டி வருது, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. சின்ன பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பெரியவர் மகா பெரியவர் ஒருத்தர் இருந்தார்ல நம்ம ஊர்ல, அவரை பத்தி ஒரு இது சங்கராச்சாரியார் ஒரு வீடியோ போகுது. பார்த்தா நம்ம கேள்விப்படாத தகவலா இருக்கு, இது வரைக்கும் அவரை பத்தி இப்படிலாம் இந்த மாதிரியான ஒரு வரலாறா அப்படின்லாம் தெரியல. அதை முடிச்ச உடனே ஜீவா ஃபோன் பண்ணேன், யாரு ஜீவா அவரு, உடனே பார்க்கணும், உடனே வருவார், அடுத்த வாரம் வருவார், அடுத்த வாரம் தான் வருவாரா அப்படின்ட்டு விட்டான். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் போய் கேட்கும்போது நானே அவரை பார்க்கலாம் அப்படின்னா அவர் என்னைய தேடிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. ஸோ இப்படிதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இவரோட வரலாறு பார்த்தீங்கன்னா, நீங்க பல பேர் இருப்பீங்க. இப்போ இடையில வந்து ஐயா ஒருத்தர் வந்து அவங்கெல்லாம் பெரிய படிப்பாளி, யாரு மேடம்லாம் பல புத்தகங்கள் எப்பவுமே டேபிள்ல அஞ்சு புத்தகம் இருக்கும். பேக் டிராப்ல பையன் பேட்டி எடுப்பார், அதுல ஐம்பது புத்தகம் இருக்கும். எங்க பார்த்தாலும் புஸ்தகமா இருக்கும். அது எந்த பேக் டிராப்ல வேணாலும் வச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ புஸ்தகத்தை படிக்கக்கூடியவர்கள். ஸோ அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு. ஐயா ஒருத்தர் ஒரு கேள்வி ஆசுவகம் என்னமோ சொன்னாரு. அவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டார். மாறி மாறி விவாதங்கள்லாம் வந்தது. ஸோ இப்படிலாம் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா, இவருடைய வரலாறு எப்படி இருக்குன்னா வினோதமா இருக்கும். இதை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம், கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியான வரலாறா போய் அவரோட புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்திய இப்போ ஸ்கூல்ல படிச்ச வரலாறு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம தேடி படிக்கிற வரலாற்று புத்தகங்கள் சில விஷயங்கள் இருக்கும். ஆனா இவரோட புத்தகங்களை இல்லை இவர் பேசுறத பார்த்தா வினோதமா இது எங்கடா இருக்கு, இது இதெல்லாம் எங்க போய் படிக்கிறாரு, இது எங்க இருந்து எடுக்கிறாருன்ற மாதிரியான ஒரு ஒரு வினோத வரலாற்று ஆய்வாளரா அவரை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வினோதமான ஒரு எழுத்தாளரும் கூட, வினோதமான எழுத்தாளரும் கூட.
ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புஸ்தகத்தை முன்னாடி வச்சுதான் அவர் யூடியூப்லேயே பேசுவார். அப்புறம் யூடியூப்ல வந்து என்ன பண்ணீங்கன்னா அவ வந்து மல்டி குரோர் பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வந்து யூதர்கள் வந்து அதை ஆரம்பிச்சு ஃபேஸ்புக் யூடியூப்னு வச்சு அவங்க உலகத்தையே ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தா. இவர் வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சு நாலு புக்கை வச்சு அந்த புக்கை எழுதி அதையும் பப்ளிசிட்டி பண்ணி இதெல்லாமே கம்ப்ளைண்டா யூடியூபுக்கு போயிருக்கு. உன்னை வச்சு ஏகப்பட்ட பேர் பயங்கரமா சம்பாதிக்க நீ பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு வச்சிருக்க. எங்க ஊர்ல எங்க தமிழ ஒருத்தர் சாதாரண சிம்பிளா அவன் யூடியூப்பை வச்சு எப்படி வந்து நீட்டா தன்னுடைய புத்தகங்களை கொண்டு வராரு வெளியில, எப்படிலாம் அதை ரீச் பண்ண முடியும், எப்படிலாம் வந்து அந்த வரலாறை கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்றத எப்படி பயன்படுத்துறாருன்னு பார்த்தோன்னே பொறாமையில அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவருடைய யூடியூப் சேனலை தடை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்மலாம் இப்ப பேசுறோம் அப்படின்னா இப்ப மேடம் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி மதங்கள் அப்படின்றத கடந்து வந்து ஒரு மனித நேயம், ஒரு எங்க ஏர்போர்ட்ல இருக்கும்போது ஒருத்தர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப இஸ்ரேல் விவகாரம் ஆரம்பிச்சு ஒரு ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. அந்த இஸ்ரேல் விவகாரத்தை ஒரு விஷயத்தை நம்ம வந்து மாறுதட்டி சொல்லிக்க முடியும். என்னன்னா இஸ்ரேல் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு முதல் நாள் அங்கு தாக்குதல் நடந்ததுல இருந்து அதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, காசால என்ன நடக்கும் அப்படின்றது முதற்கொண்டு இன்னைக்கு லட்சக்கணக்கானவர்கள் இங்கேயும் இருக்கலாம், எங்களோட பார்வையாளர்கள் இருக்கலாம். அதை முதல்ல வெளியில கொண்டு வந்து எங்கேயோ நடக்கிற கொடுமைகள், அதாவது அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்கள் ஒரு பிரிவா இருக்கலாம், அந்த மக்கள் பட்ட சொல்லன்னா துயரை, அவர்களை எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயங்களை என்ன முதல் முதல்ல இப்ப தமிழ் யூடியூப் சேனல்கள்ல பொறுத்த அளவுக்கு இந்தியாவிலேயே கூட சொல்லலாம், அந்த விவகாரங்களை வேற எந்த மாநிலத்திலையும் எடுத்து பேசியிருப்பாங்களா, அதை வெளியிட்டிருப்பாங்களா, அந்த மக்களுடைய காசா மக்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா தமிழகத்துல மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. அது தமிழகத்துல அதை துவங்கி வச்சது நாங்கள்லாம். அதுல கிருஷ்ணவேலும் ஒருவர் ஆஹ் சொல்லிக்கிறேன். அதனால அவர் சேனல் காலியாகி போச்சு, சேனலை தூக்கிட்டாங்க. அதை ஏதோ பண்ணிட்டு இருந்தார், மேல வந்துட்டே இருந்தது, பல விஷயங்கள் போட்டுட்டே இருந்தாரு, அது பாட்டு போயிட்டு இருந்தது. இஸ்ரேல் விஷயத்தை என்னைக்கு தொட்டாரோ அதோட என் சேனலுக்கும் ஒரு செக் வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அது மெயில் வச்சு பண்ணி அது பேச வேண்டிய இடத்துலலாம் பேசி அதுக்கப்புறம் அது தப்பிச்சு ஜஸ்ட் மிஸ்ல. ஆனா என்ன இது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் பத்தி நீங்க போடக்கூடாதுன்றதுதான் மறைமுகமான அவர்களுடைய எச்சரிக்கையாக வந்தது. ஆறு மாசம் கழிச்சு, ஆறு இது வரைக்கும் யூடியூப் வரலாறுல ஆறு மாசத்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் இப்ப டெலீட் பண்ணவே மாட்டான். ஒன்றும் சேனலை காலி பண்ணி விட்டு போயிட்டே இருப்பான். அது வந்து தொடர்ந்து இந்த போன மாசம் வரைக்கும் கூட என்னோட வீடியோக்கள் இஸ்ரேல் பத்தி தேடி பிடிச்சி டெலீட் பண்ணியிருக்கான், டெலீட் பண்ணி மெயில் போட்டிருக்கான். அந்த மாதிரி வந்து இஸ்ரேல் விவகாரங்களை தீவிரமாக எடுத்து கொண்டு சென்றவர் திரு கிருஷ்ணவேலு. அவ அவரை கஷ்டப்பட்டு ஒரு மூணு வருஷமா நடத்தின சேனல் காலியாகி போச்சு. இஸ்ரேல் மக்களுக்காக மனிதாபிமானம் அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகள், இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டகாசங்கள், இஸ்ரேல்னால எத்தனை லட்சம் குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க, எதற்காக குழந்தைகளை கொள் கொள்கிறார்கள், பெண்களை ஏன் கொள்கிறார்கள், மதத்தை பற்றிலாம் பேசினாங்கல்ல. அது கூட இடையில வந்து ஏன்னா அவங்க படித்த அளவுக்கு மதத்தையும் பெரியாரையும் நம்ம படித்தது கிடையாதுன்னு வச்சுங்களேன், நம்ம ட்ராக் வேற. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னாங்க அந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் நீங்கள் வாழ்ந்து பார்க்கணும், அப்போதான் அந்த இதெல்லாம் தெரியும். நான் அது முன்னு மூவாயிரம் வருஷத்துக்கு நல்லா போய் வாழ வேணாம். இப்போ கூட நைட்டு ஒரு ட்ரெயின் இருக்கு உத்தரப்பிரதேசுக்கு, அதில் ஏறி போனாங்கன்னா இப்போ முந்தா நாள் கூட ஒரு பையனை நரபலி கொடுத்துருக்காங்க கழுத்தறுத்து. அது இப்பயே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து எதுக்கு மூவாயிரம் வருஷத்துக்கு போறீங்க? இப்போ நைட் ட்ரெயின் இருக்கு வேணா சொல்லுங்க, டிக்கெட் போட்டு உங்களை அனுப்பி விடுறோம். ஏன்னா நீங்கள் சீனியர் சிட்டிசன் வேற சொல்றீங்க, எனக்கு இப்போதான் அதை என்ன சொல்றீங்க அழுத்தி எழுதி சொல்றீங்க. இருந்தாலும் அதான் நாங்களே டிக்கெட் போட்டு வேணா வண்டி ஏற்றி விடுறோம். இப்போ யூபியில போய் பார்த்தீங்கன்னாலே முந்தா நாள் கூட நரபலி கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா நரபலி கொடுக்கப்பட்ட பையன் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு, அவங்க அப்பா ஐடியில வேலை பார்க்குறாப்புல, சின்ன பையன் தான் அவரு, டெல்லியில ஐடியில வேலை பார்க்குறாரு. ஹத்ராஸ்ன்னு ஒரு கேவலமான ஒரு மா மாவட்டம் அது யூபியில. ஏன்னா அந்த மாவட்டம் வந்து மத்திய பிரதேச பக்கத்துல இருக்கு. அது ஏற்கனவே ஏற்கனவே பின்தங்கியது, யூபியே பின்தங்கியது, அதுல பின்தங்கியது. அந்த பையனை வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆசிரியர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. ஏன்னா இன்னொருத்தர் எல்லாமே இருக்காங்க அதுல, இவன் அவன்லாம் குறை சொல்ல முடியாது. ரெண்டு ஆசிரியர்கள், ஒருத்தர் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொருத்தர் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா, இன்னொருத்தன் பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த ஆசிரியர். அந்த ஓனர் வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த பையன், அவனோட அப்பாவும் அது ஒரே கம்யூனிட்டி தானே. இந்த அஞ்சு பேர் சேர்ந்துதான் பேக்வர்ட் கம்யூனிட்டி. அந்த பையன் நான் தேடி பார்த்தேன், இது ஒருவேளை வந்து பட்டியல் இனத்து பையனை வேணுன்னே பண்ணியிருக்காங்களா, இல்லை வேற ஜாதி பையனை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இவங்க அப்படிலாம் இல்லை, இவங்க வந்து ஒட்டுமொத்த எல்லாருமே மகா லூசு அப்படின்றதுதான். இதுல இதுல அஞ்சு பேருமே இருக்காங்க, இதுல கொஞ்சம் கூட வித்தியாசமே பார்க்க முடியாது இருக்கான். ஸோ இவங்க அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நரபலி பட்டன் கழுத்தை லைட்டா அறுத்து விட்டுருக்காங்க, ரத்தம் எடுத்திருக்காங்க கழுத்துல இருந்து. ஏன்னா அந்த பையன் வந்து தலை தலைப்புல இந்த நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல அது இருந்துச்சு. எதனால மாறுச்சுன்னா பெரியார்னாலையும் அண்ணானாலையும் கலைஞர்னால மாறுச்சு, புரியுதா? இல்லைன்னா உங்க பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு அனுப்பும் போது நரபலி கொடுத்துருமா சாயந்தரம் வருமான்ற சந்தேகத்துலதான் நீங்க இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கணும். அது எல்லாம் கேட்பான், ஏன்னா பெரியார் என்ன பண்ணாரு, அண்ணா என்ன பண்ணாரு, கலைஞர் என்ன கிழிச்சாரு அப்படின்னா. அவன் பிள்ளையெல்லாம் நீ ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றதுனால இது இவங்க எல்லாம் ஆட்சி பண்ணதுனால, இவங்க எல்லாம் நமக்கு தலைவர்களாக இருந்ததுனாலதான். அதை அந்த அடிப்படையை ஒவ்வொன்றா இப்பதான் இவன் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். பிஜேபிக்காரன் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கான், டேய் நாங்க எப்படி இருக்கோம் பாத்தீங்களா, உன் பிள்ளைலாம் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருது பாரு. அதாவது ஸ்கூலுக்கு போற பிள்ளைக்கு ஒரு ஒரு தமிழன் வந்து சாப்பாடு போட்டு அதை உள்ள கொண்டு வரணும்னு இருக்கான். அந்த தமிழன் காமராஜர், சரியா? அந்த தமிழ் அந்த பிள்ளைங்களை வந்து கல்வறிவு கல்வி அறிவு ஊட்டினா மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும் அப்படின்னும், பெண்களை வெளியே கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும். இப்ப இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன். இஸ்ரேல்ல வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் கொடுமை நடந்திருக்கு, இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து அந்த பகுதியை லெபனான்ல வந்து நேற்று முன்ன முந்தா நாள் நைட்டு கூட ஐநூத்தி ஐம்பது பேர் கொன்னுட்டாங்க, பன்னெண்டாயிரம் பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதற்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் படையில நூறு பேர் இருக்காங்க, முப்பத்தஞ்சு பெண்கள் இருக்காங்க. ஒரு சப்போர்ட் தானே. அங்க இல்ல, ஆள் பத்தல, வெறும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க லெபனான்ல. அங்க குண்டை போட்டா தலைவனை காலி பண்ணி விட்டு போயிட்டோம். இதெல்லாம் ஒரு மைனஸ். ஆனா வந்து அது அவர்களுடைய நாடு, அவர்களுடைய கொள்கை எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா இங்கே பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் சமமா வந்ததுனாலதான் இந்த மாநிலமும் இந்த நாடும் முன்னேறி இருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? சோ அப்படி இருக்க யார் கொண்டு வந்தது? பெரியார் தான் கொண்டு வந்தாரு. இதை ஒரு டிசைன் பண்ணி இந்த அண்ணா மட்டும் இருந்திருந்தாருன்னா, ஒரு ரெண்டு வருஷம் இருந்திருந்தாருன்னா இந்த நாடு வந்து இப்ப அசைச்சிருக்கவே முடியாது அண்ணாதுரை. அவர் போனதுக்கப்புறம் கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் தான் அது அப்படி போகுது. கலைஞரை டேக் ஓவர் பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய காலத்துல பலரும் கட்சியை உடைச்சு அதை குளறுபடி பண்ணி விட்டுறாங்க. இல்லைன்னா நேரம் வேற மாதிரியான ஒரு நிலைக்கு போயிருக்கும். அண்ணா உயிரோடு இருந்திருந்தால் சிங்கப்பூர் மாதிரி மாத்தி மாத்திருப்பாரு, மாத்திருக்க முடியும் அண்ணாவால. சரியா? சோ அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அடுத்து கலைஞர் வந்து நேஷனல் லெவல்ல இந்த ஸ்டேட்டை வந்து அப்படியே ஒரு ஃபயராகவே வச்சிருந்தார். அந்த ஃபயரா வச்சிருக்கிறதே கஷ்டம். ஃபயரா வச்சிருந்து இது ஒரு முன்னணி மாநிலமாக வைத்து இந்த தமிழர்களுக்காகவும் தமிழ் மா மக்களுக்காகவும் போராடிய ஒரு மத்திய அரசு எடுத்து அவருடைய அவர்கள் நம்ம ஆட்சி செய்வதற்காக எல்லா, நான் டெல்லியில இருந்திருக்கேன், எல்லா இடத்துல இருந்திருக்கேன், மதிக்கவே மாட்டான் தமிழன்னா. நம்ம அவனை ஓட ஓட விரட்டியிருக்கோம், ஒவ்வொரு ஊர்லயும் போய் அவனோட சண்டை போட்டிருக்கோம், தனிப்பட்ட முறையிலையும் சரி எதுவும் சரி. இதற்கு காரணம் என்னன்னா இவர்களோட அடித்தளம், அண்ணாவும் கலைஞரும் பெரியாரும் சொல்லி தந்த விஷயங்களும் அதோட அடித்தளம். இல்லைன்னா அவனோட சேர்ந்து நானும் சங்கியாகி ஏதாவது டெல்லியில வேலை பார்த்துட்டேன் எங்கிட்டோ போயிருந்திருப்போம். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் மாற்றங்களை கொண்டு வந்தது. அது இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நேற்று கடையில, நேற்று வந்து ரிலையன்ஸ் ஸ்டோர்ல போய் ஜா ஒரு பொருள் வாங்கிட்டு இப்படி போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் ஒரு முப்பது வயசு பையன் தான், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கு. அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசு இருக்கும், ஒரு குழந்தை ஒன்று இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணேன், இப்போ பவுச்ல இருந்து செல்லு மட்டும் தனியா கீழே விழுகுது. எப்படிலாம் இன்னும் இருக்காங்க பாருங்க தமிழ்நாட்டுல. கொஞ்சம் விட்டா ரிவர்ஸ்ல திருப்பி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவாங்க. விழுந்தவொடனே அவன் சொல்றேன், சார் இங்க ஏதோ இருக்கு சார், இப்பதான் என் ஒய்ஃப் தடுக்கி விழுந்தாங்க இங்க, இப்ப இந்த இடத்துல ஏதோ இருக்குன்றான். அவனோட மூட நம்பிக்கையை பாருங்க. சட்ட ஸ்டாண்டு கிட்ட போனை நான் கையில வச்சுக்க விழுகுது, இங்க ஏதோ இருக்கு, இப்பதான் என் ஒய்ஃப் தட்டி விழு தட்டிட்டு போனாங்க, இங்க ஏதோ இருக்குன்றான். அப்ப அதாவது இந்த மாதிரி ஆட்களை இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்தி இதெல்லாம் கொண்டு வந்து இவ்வளவு நாள் அதை தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா அதை இப்போது வரை இந்த திராவிட ஆட்சிகள் கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரை இதை வந்து கட்டி, அதாவது இவங்களை பிச்சுட்டு போயிடாம இவங்க திருப்பி பழைய நிலைமைக்கு போயிடுவாங்களோ, இது என்ன கேட்பாங்க, இந்த அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம், இது என்ன இருக்கு அது என்ன இருக்குன்னு கேட்பான். இவர்களை மீண்டும் கற்கால ஆட்சிக்கு பலரை சென்று விடாமல் அவர்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றதுல எந்த மாற்று கிடையாது, கருத்து கிடையாது. தயவுசெய்து இதை பத்தி பேசுறவங்க ஒரு வண்டி ஏறி ஒரு டூர் போயிட்டாங்க. நான் அன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னேன், சும்மா இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க, உங்க கார் எடுங்க. அவர் திராவிட தலைவர், திராவிட கட்சியோட ஒரு கூட்டணி உள்ள ஒரு தலைவர் தான். வண்டி எடுங்க, இந்த பக்கம் மதுரை, திருச்சி, தென்காசி இப்ப இப்படி போயிட்டு இருக்கீங்களா, இப்படி வண்டி இந்த பக்கம் விடுங்க, ஒண்ணு வேணாம், ஒரு அஞ்சு நாள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீங்க கத்துங்க. ஆந்திரா வழியா போங்க, அப்படியே ஒரிசால போய் அப்படியே சுத்தி யூபி வழியா வந்து மத்திய பிரதேச வழியா வந்து ஸ்ட்ரைட்டா வண்டியை விடுங்க. ஒரு பத்து நாள் ஆக போகுது. எப்படி இருக்காங்க, அந்த ஊர்லாம் எப்படி இருக்கு, அங்க உள்ள ஜாதியினர்லாம் எப்படி இருக்கா, என்ன மக்கள் எப்படி இருக்கான், அவன் ஸ்கூல்லாம் எப்படி இருக்கு, அவன் காலேஜ்னா என்ன, காலேஜ் எங்க இருக்கு, எல்லாத்தையுமே நீங்க பத்து நாள்ல பாத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் இதுதான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இதுதான் திராவிட ஆட்சின்றது உங்களுக்கு இங்க தொடர்ந்து மூணு வேளை சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நீங்க அங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். பல ஊர்களுக்கு போனா மட்டும்தான் என்ன நடக்குது, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது தெரியும் அப்படின்னு. ஆந்திரால போனீங்கன்னா கரண்ட் என்ன காலையில எட்டு மணி ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு ரேட்டு டாரிஃப். சாயந்தரம் ஏழு மணில இருந்து, ஆமா சாயந்தரம் ஏழு மணில இருந்து ஒரு எட்டரை மணி வரைக்கும் தான் கரண்ட் இருக்கும். இதுக்கு ஒரு டாரிஃப். இதுதான் இலவச கரண்ட். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இங்க இப்போ ஒரு பவர் சப்ளை பொறுத்த அளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா கூட அது இன்னைக்கு நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களாக ஒரு உயர்ந்த நிலையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ பேசினா பேசிட்டே போகலாம். ஆஹ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரலாற்றை பொறுத்த அளவுக்கு கிருஷ்ணவேலுடைய அவர்களுடைய வரலாறு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேடி பிடித்து மக்களுக்காக, அதாவது அவர் கொடுத்திருக்கக்கூடிய புஸ்தகங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேறு வரலாற்று புத்தகங்களை பார்க்காத பல செய்திகளை அவர் தேடி கொடுத்திருப்பாரு. அவர் தொடர்ந்து ப பல்வேறு கிட்டத்தட்ட முப்பது புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்கிறாரு. எல்லாமே வந்து நீங்க சாதாரணமா யதார்த்தமா நீங்க படிக்கிற வரலாற்றை விட வினோதமாகவும் வித்தியாசமாகவும் நீங்க படித்திராத விஷயங்களாக இருக்கும். அந்த வகையில தான் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு சிப்பாய் புரட்சி அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதிட்டே இருக்க எழுதிட்டே இருக்க போறேன் இருபது நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, முடிக்க போறேன் முடிக்க போறேன்னு. ஆனா இவ்வளவு பெரிய புத்தகத்தை எழுதி முடிச்சிருப்பாரு அப்படின்னு இப்ப நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வேற ஏதாவது வெயிட்டுக்கு வச்சிருக்காங்க பார்த்தா எழுநூறு பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்காரு. எழுதி அந்த வரலாற்றை சக்கையா புழிஞ்சு உங்களுக்கு வச்சிருக்காரு. நிச்சயமா அது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த கிருஷ்ணவேல் அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.